வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது எல்லா வழித்தடங்களுமே வேகம் அப்படிங்கிறது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. சில வழித்தடங்களில் 130 கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயக்கப்படுகிறது. சில வழித்தடங்களில் அதிகபட்சமாக 110 கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயக்கப்படுகிறது. அப்படியாக ஒரு வழித்தடத்திற்கான வேகத்தை அதிகரித்து ரயில்வே ஆனது ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. அது எந்த வழித்தடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, விருதுநகரிலிருந்து செங்கோட்டை வரைக்கும் செல்லக்கூடிய அந்த வழித்தடம் தான். விருதுநகரிலிருந்து செங்கோட்டைக்கு மின்மயமாக்கும் பணிகள் எல்லாம் முடிஞ்சு மின்மயமாக்கப்பட்ட ரயில்கள் இயக்கப்பட்டு ஓராண்டு ஆகிவிட்டது. ஆனால் வேகம் அப்படிங்கிறது அதிகரித்த பாடு இல்லை. அதனால இந்த வழியாக செல்லக்கூடிய பல்வேறு ரயில்களின் வேகம் அப்படிங்கிறது ரொம்பவும் ஸ்லோவாக தான் இருந்தது. இப்போ 110 கிலோமீட்டர் வேகத்தில் செல்வதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறதுனால ரயில்கள் வேகமாக இயங்கப் போகிறது. இதனால் பல்வேறு ரயில்களுக்கான நேர மாற்றமும் கூடிய விரைவில் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையிலிருந்து எப்போதும் டிமாண்டாக செல்லக்கூடிய பொதிகை எக்ஸ்பிரஸ் ரயிலானது வேகம் அதிகரிப்பு அப்படிங்கிறதுக்கு உட்படும் அப்படிங்கிறதுனால இன்னும் அதற்கான வரவேற்பு கூட வாய்ப்பு இருக்கிறது. இந்த வழித்தடங்களில் நிறைய ரயில்கள் இயக்கப்படுகிறது. தாம்பரத்திலிருந்து செங்கோட்டைக்கு வாரம் 3 முறை இயக்கப்படக்கூடிய ரயிலாக இருக்கட்டும், அல்லது தினமுமே ஈரோடிலிருந்து செங்கோட்டை வரை இயக்கப்படக்கூடிய, செங்கோட்டை வழியாக திருநெல்வேலி வரை தென்காசி வழியாக திருநெல்வேலி வரைக்கும் இயக்கப்படக்கூடிய ரயிலாக இருக்கட்டும், அல்லது கொல்லம் மெயில் என்று முன்னாடி அழைக்கப்பட்ட சென்னை எழும்பூர் கொல்லம் ரயிலாக இருக்கட்டும், எல்லா ரயில்களுமே இந்த ரூட்டில் தான் பயணிக்குது. அப்படி எல்லா ரயில்களுக்கும் வேகம் அதிகரிப்பு அப்படிங்கிறதுனால நிச்சயமாக ஒரு 20 நிமிடம் முதல் 30 நிமிடம் வரைக்குமான நேரம் அப்படிங்கிறது மிச்சமாகும். இதனால் பல்வேறு ரயில்களுக்கான நேரம் அப்படிங்கிறது மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஏற்கனவே விருதுநகர் வரைக்கும் எல்லா ரயில்களுமே வேகமாக இயங்கி கொண்டிருக்கிறது. விருதுநகரை தாண்டுனா ஸ்லோவாயிருதே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அப்படிங்கிறது இருந்தது. மின்மயமாக்கும் பணிகள் எல்லாம் முடிவடைந்த நிலை வந்துவிட்டதனால இந்த வேக அதிகரிப்பு அப்படிங்கிறதுனால நிறைய ரயில்கள், குறிப்பாக சிலம்பு எக்ஸ்பிரஸ் உட்பட்ட நிறைய ரயில்கள் பயனடைய வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரயில்களை தவிர நிறைய ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் விருதுநகரிலிருந்து ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதி மக்களினுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. ஏன்னா எல்லா ரயில்களுமே எல்லா நிலையங்களிலும் நின்று செல்வது அப்படிங்கிறது இல்லை. சில ரயில்கள் சில நிறுத்தங்களை தவிர்க்கின்றன. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் அதிகப்படியான ரயில்கள், பேசஞ்சர் ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் இருக்கிறது. இந்த மாதம் வேகம் அதிகரிக்கப்பட்ட ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறதுனால கூடிய விரைவில் நம்மளும் எதிர்பார்த்து காத்திருப்போம், நிறைய ரயில்கள் இயக்கப்படலாம் என்று. அதே நேரத்தில் ரயில்களுக்கான நேர மாற்றத்தையும் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுக்கள், ரயில்களை பற்றிய தகவல்கள் எல்லாத்தையும் பார்ப்போம். அது வரைக்கும் காத்திருங்க. நன்றி.